அவங்களுடைய ப்ளஸ்ஸு இது எங்கே அடிக்கணும், யார் மூலமாக இதெல்லாம் நிறைவேற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒன் பை ஒன்னாக பிளான் பண்ணாங்க. அப்போ சொல்கிறக்கூடிய வார்த்தை என்ன, நீங்கள் பெரியப்பாவை போய் பாரு தர்மா, காந்தாரியை போய் பாருமான்னு சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லையா?
விதுரரை பாரு, பீஷ்மரை பாரு அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, ஆமாம், ஏன்னா விதுரருக்கு ஆல்ரெடி அங்கே பேக்கேஜ் பண்ணியாச்சு.
அவங்க சொல்கிற முடிவு கட்டுப்பட்டு
பீஷ்மர் வந்து இவங்களால் அட்டாக் பண்ண முடியாது, அது விதுரர் ஒரு ஆள் தான் பண்ண முடியும். அப்படிங்கிறனாலேயே இந்த இருவர் மேலேயே காயை நகர்த்துறாங்க. அப்போ பாருங்க, நீங்கள் கேட்கலாம், இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் இப்படி தான் இருப்பாங்களா
கண்டிப்பாக அதான் கேட்கலான்னு இருந்தேன் நான்.
என்ன கேட்பீங்க?
ஏன்னா மனசுக்குள்ளேயே அந்த வைராக்கியம் மாதிரி அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக அடிக்க வேண்டிய நேரத்தில் அடிச்சிருவாங்க.
ஆமாச்சி, அந்த பொறுமை, அவசரம் இல்லாமல் உங்களுக்கு அந்த முள்ளு மேலே சேலை விழுந்த மாதிரி சேலை கிழிஞ்சிடக்கூடாது அப்படின்னா எவ்வளோ பொறுமையாக அந்த காரியத்தை செய்யணுமோ அதுபோல் தர்மனை சக்கரவர்த்தி ஆக்கணும், இந்த அஸ்னாபுரத்தினுடைய அரியணையில் உட்கார வைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட்டு. அப்போ அந்த டார்கெட்டை அடைகிற வரைக்கும் அவங்க ஓய மாட்டாங்க அப்படிங்கிறது. அது மாதிரி தான் அந்த உங்களுக்கு இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் அந்த லக்ன புள்ளியாக அமர்ந்தவர்களும் இதன்படி தான் செயல்படுவாங்க. என்ன அவங்களுடைய திட்டமோ, என்ன எதிர்பார்ப்போ, என்ன முடிவில் இருக்கிறாங்களோ, எதை சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ நிச்சயமாக அதை சாதிக்கக்கூடிய மன ஆற்றல் உடையவங்க.
அது வெளியே தெரியாமல் அமைதியாகவே சாதிச்சிடுறாங்க.
ஆமாம் ஜி, இப்போ பாருங்கள், இவங்க பெரிய ராஜாவின் மகள், ஒரு பாண்டு மணந்து கொண்ட ஒரு பெரிய அரியணையில் மகாராணியாக உட்கார்ந்தவங்க, திடீர்னு வாழ்க்கை பாதை மாறுது, மறைஞ்சு வாழ்கிறாங்க, யாசகம் பெற்று சாப்பிடக்கூடிய நிலை.
யாசகம்
இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு
எப்படி தாங்கிக்கிறாங்க? அந்த மன வலிமை மன வலிமை உங்களுக்கு நிறைய இருக்குமா சார்?
ஆமாம், ஆனால் நிறையா இருக்குங்க ஜி.
பரணி நட்சத்திரம்
எவ்வளோ பெரிய சிரமத்தையும் தாங்கக்கூடியவங்க, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி தான். இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ காதல் திருமணம் பண்ணவங்க நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம். பெரிய வீட்டில் பிறந்த பெண்ணாக இருக்கும், அந்த பையனை தான் நான் திருமணம் பண்ணிக்கணும் திருமணம் பண்ணிக்கொண்ட பெண்ணு ரொம்ப கஷ்டப்படும். ஆனால் பிறந்த வீட்டில் போய் நிற்காது. நான் அந்த மாதிரி கஷ்டப்படுறேன், பார்த்தவெல்லாம் கண்ணீர் விடுவான், என்னம்மா உனக்காமா அந்த நிலை அப்படிமா. ஆனாலும் அந்த போகாது, நின்று அவனை வந்து அவனை உயர்த்தி காட்டி தான் நான் போய் நிற்பேங்க அப்படின்னு பார்த்து நிறைய பேரை பார்த்துருக்கேன் நான். அந்த மன வலிமை இருக்கும் அவங்கள்ட்ட. ஸோ அதற்காக தான் அந்த பரணி நட்சத்திரத்தில் இந்த குந்தியை நம்ம எதற்காக தேர்ந்தெடுக்கிறோம்னா, இந்த மாதிரியாக அவங்களுடைய வாழ்வியல் வந்து எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் மெதுவாக, ரொம்ப மெதுவாக தன்னுடைய இலக்கை அடைகிற வரைக்கும் காட்டிக்கொள்ளாமல் இருப்பாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்.
அதுக்காக தான் இந்த ஒரு நம்ம சேனலில் கூட ஒருத்தர் போட்டிருந்தார், கமெண்ட் போட்டிருந்தார், குந்தி வந்து பூர நட்சத்திரம் சிம்ம ராசின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. நான் பதில் சொல்லியிருந்தேன், அது சிம்ம ராசி நான் வந்து பலன் எடுக்கிறதே இல்லை, ராசிக்காக நான் பலன் எடுக்கிறது இல்லை. நான் சொல்கிற பதிவுகள் எல்லாமே லக்னத்தினுடைய அடிப்படையில் உள்ளது, அதனால் அதை நான் எடுத்துக்கல. ரெண்டாவது வந்து நான் அவருக்கு ஒரு பதில் சொல்லியிருந்தேன், குந்தி பரணி நட்சத்திரம்னு சொல்கிறாங்களே தவிர அதற்கான காரண காரியங்களை யாரும் சொல்கிறதில்லை. அந்த குணங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் போட மாட்டாங்க. வெறுமனே நிறையா இதுகளை பார்த்துருக்கேன் நான். குந்தி இந்த மாதிரியான பரணி நட்சத்திரம், அவர் இந்த நட்சத்திரம் அப்படியெல்லாம் போடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து எதற்காக வந்து இந்த ஒரு மகாபாரத்தை இவ்வளவு விளக்கமாக நம்ம சொல்லிட்டு போகிறோங்கன்னா, பொருந்தணும் அந்த கேரக்டர் வந்து நீங்கள் அப்படி இருக்கீங்க, உங்களுக்கு இந்த நட்சத்திரம் தான் சரியானது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா பொருத்தி பார்க்க சொல்கிறவங்கள. இப்போ நம்ம நிறைய நமக்கு ஒரு நூறு கமெண்ட் வருது அப்படின்னு நான் கேட்டீங்கன்னா எண்பது கமெண்ட்டு நமக்கு வந்து அப்படி தான் இருக்குன்னு தானே வருது. இருபது கமெண்ட் வந்து அந்த மாதிரியாக வரும். ஆனால் அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்ஸ்டர்ஸாக இருப்பாங்க. இப்போ ஒரு வாழ்வியல் வந்து ஒரு அறுபது வயதை கடந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அனுபவம்லாம் அவங்க பெற்றவங்களாக இருப்பாங்க. இப்போ இருபது வயசு இருபத்தஞ்சி வயசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த அனுபவம்லாம் இருக்காது இல்லைங்களா? அதனால் அது எப்படி நான் அப்படி இல்லையே அப்படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது வாழ்வியல் முடித்தவங்களுக்கு இதெல்லாம் இந்த பாதையெல்லாம் கடந்து வந்திருப்பாங்க, அவங்க ஒத்துக்குவாங்க. அதுதான் நம்மளுடைய மிக முக்கியமானது. அதனால் அதற்காக தான் நம்ம வந்து ஒரு ஒரு லக்னத்தை எடுத்துட்டோம்னா இத்தனை விதமாக நம்ம அவங்கள டிவைட் பண்ணி பார்க்குறோம். இப்போ நகுலனை பார்த்தோம், மேச லக்னத்துக்குன்னு ஒரு நகுலனை பார்த்தோம். நகுலன் மாதிரியே இருக்கக்கூடிய மூன்று கதாபாத்திரங்கள். இப்போ அந்த கங்கை, குந்தி, அடுத்து வரக்கூடிய அம்பா கேரக்டர்.
அம்பா
சரி, அது கார்த்திகை நட்சத்திரம், அதற்கான அந்த தன்மை அதுக்கிட்ட இருக்கும். ஸோ அதற்காக தான் அந்த நம்ம அந்த கதாபாத்திரங்களை ஒரு பெரிய மகாபாரதத்தில் அவங்க எங்கெங்கெல்லாம் வர்றாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குந்தி வர்ற இடம் பூரா வந்து குந்தி பேசக்கூடிய இடம் இல்லாமல் டேர்னிங் பாயிண்ட்டாக மாறிடுது எல்லா இடமும். நீங்கள் சொன்ன மாதிரி நான் இப்போ நான் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே புரியுது, குந்தியினுடைய பாட்டு வர்ற இடத்துலலாம் அந்த மகாபாரதம் திசை திரும்பிடுது.
தசை திரும்புது.
அது கரெக்டானது தான். ஸோ அந்த
அவங்க அவங்களோட டார்கெட் நோக்கி தான் கொண்டு போகிறாங்க.
ஆமாம், அவங்களுக்கு ஒன்றுமே செயல்படலை, எந்த விதமான முயற்சியும் எடுக்கலை. ஆனால் அவங்களுடைய வார்த்தைகளே மகாபாரதத்தை நகர்த்திட்டு போகுது. திருப்பி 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 டேர்னிங் ஆகிட்டு போகுது. ரொம்ப கரெக்டான வார்த்தை அது, கரெக்டாக சொன்னீங்க. அப்படியே கதைக்குள்ளே போயிடுவோம்.
ஆமாம் சார், ரொம்ப தள்ளி வந்துட்டோம், கேரக்டர்கிட்ட போயிட்டோம்.
ஆமாம், கேரக்டர் போயிட்டோம். இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அங்கே சபையில் வந்து விதுரரும் பீஷ்மரும்
ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க.
ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு பிறகு இப்போ வந்து திருராஷ்டிரன் என்ன பண்ணுறாரு, நேராக தர்மனை பார்க்க வந்துடுறாரு. உன்னுடன் கொஞ்சம் தனிமையில் பேசணும் அப்படிங்கிறார்.
தம்பிகள் விலகி நிற்கிறாங்க. விலகி நின்னோன்னா இப்போ வந்து தர்மன்ட்ட பேசுகிறாரு. இது தர்மம் தர்மா, நான் துரியோதனிடம் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், அவன் என்னுடைய இதுக்கு ஏற்றுக்க மாட்டேங்கிறான். இளவரசு பட்டத்தை துறப்பதை விட நான் இறப்பது மேலுங்கிற மாதிரி நிற்கிறான். வேறு வார்த்தையை அவன் கேட்க மாட்டேங்கிறான். நான் என்ன செய்கிறது? ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன், ரொம்ப சங்கடத்தில் இருக்கேன். அந்த கண் இல்லாதவனுக்கு என்ன பதில் சொல்கிறேன், நான் என்ன செய்யணும்னு சொல்லலாம்னு சொல்கிறேன்னு அவன்கிட்டயே கேள்வியை திருப்பி கேட்குற மாதிரி கேட்பார். தர்மனுக்கு இது வந்து ஒரு தர்ம சங்கடமான நிலை. ஏன்னா பெரியவர், பெரியப்பா கூப்பிட்டு அனுப்பிச்சா நானே வந்திருப்பேன், நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு வரணுங்கிறதெல்லாம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் திருராசன் ரொம்ப டெக்னிக்கலாக இங்கே தர்மனை ஆஃப் பண்ணிட்டோன்னாக்க துரியோதனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியாக கான்செப்ட் வருங்கிற இது நல்லா தர்மனுக்கும் புரியுது. இப்போ வந்து இதை கேட்டுக்கிட்டு இருந்த அர்ஜுனன் உள்ளே வந்துடுவான். உள்ளே வந்து பெரியப்பா நீங்கள் பேசுகிறது சரியானதில்லை, எங்களை அழிக்கும்போது எங்களுக்கு எங்களை கொல்றதுக்கான எல்லா வேலைகளையும் துரியோதனன் செஞ்சேன், அப்போனா நீங்கள் ஒன்றும் கேட்கலை, மேற்கொண்டு மேற்கொண்டு எங்களுக்கான துன்பத்தை தரும்போதெல்லாம் நீங்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை, இப்போ கடைசியில் வந்து இந்த பதவியை கூட கொடுக்கக்கூடாதுங்கிற முடிவில் நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் வந்து கோவப்பட்டு பேசுவான். தர்மன் சொல்லுவான், அப்படியெல்லாம் பேசக்கூடாது பெரியவங்களை, பெரியப்பா இது வந்து அரசியல் சார்ந்த முடிவு, என் தனிப்பட்ட விஷயம் அல்ல இது. சபையில் வந்து பெரியவர்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ நான் அதுக்கு கட்டுப்படுறேன். துரியோதனன் தான் இளவரசனாக இருக்கணும்னு சபை கூறினால் எனக்கு எந்த விதமான ஆட்சேபமும் இல்லை, எனக்கு அந்த இளவரசி பட்டம் வேணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை, இந்த உறுதியை நான் தர்றேன், சபையில் என்ன முடிவு எடுக்கிறதோ அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லி தர்மம் சொல்லுவேன். சொன்ன உடனே திருராசனுக்கு இது ஒரு விதமான பதிலாக இருந்தாலும் கூட சாதகமான பதில் இல்லையோங்கிற
அந்த அர்ஜுனனுடைய கோபமெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல.
ஆமாம் கோபம் வருது. பீமனும் கோவப்படுறாரு, ஒரு கோவப்படுறாங்கிற தெரியுது, இவங்க வந்து ஆளுங்க சூழ்ந்துட்டாங்க.
அதே மாதிரி தர்மனும் தனிப்பட்ட முடிவு எடுக்கிற ஆள் அல்ல.
எடு கிடையாது கிடையாது, தம்பிகள் இல்லாமல் அவர் முடிவு எடுக்க மாட்டார்.
ஆல்ரெடி தம்பிங்கன்னா கவுண்டர் கொடுத்துட்டாங்களே இப்போவே.
ஆமாம், இப்போ தனியாக பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறார், அர்ஜுனன் உள்ளே வந்துட்டான். அப்போது இது வந்து குழப்பமாக இருக்குது, நீங்கள் இந்த இடத்துல பேசுறது சரியாக வராது, சரி தினமாக உன்னுடைய இந்த பதிலை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி அவர் கிளம்பிடுவார். அடுத்த நாள் சபையில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முற்றிலும் மாறுபட்ட விஷயமாக மாறிடும். என்னென்னா இப்போ துரியோதனன் விட்டு கொடுக்கல, தர்மனுக்கு பதவி கொடுத்தாகணும் அப்படிங்கும்போது என்ன பாகப்பிரிவினை அப்படிங்கிற மாதிரியாக ஒரு சுச்சுவேஷன் வந்துடுறாங்க. விதுரரும் பீஷ்மரும் பேசினது தான் நம்ம ஏற்கனவே எபிசோடுகளில் சொல்லியிருக்கோம். காண்டவ வனம்னு ஒன்று பக்கத்தில் நம்ம இதில் கண்ட்ரோலில் இருக்குது. அந்த வனத்தை ஒருத்தர் எடுத்துக்கிறது, அஸ்னாபுரத்தில் ஒருத்தர் எடுத்துக்கிறார். ஆனால் அஸ்னாபுரத்தை பிரிக்கிற நான் ஏற்றுக்க மாட்டேன்னு பீஷ்மர் சொன்னதுனால அஸ்னாபுரத்தை பிரிக்காமல் காண்டவ வனத்தை ஒருத்தர் ஆளுங்க அப்படின்னு சொன்னோன்னே இப்போ திருராசர் கேட்பார் தர்மன்ட்ட, காண்டவ வனத்தை உனக்கு எடுத்துக்கிறதுல சம்மதம் சம்மதன்றார்.
ஆனால் அதில் திருராசன் ஒரு வேலை பண்ணுவார். என்னன்னு கேட்டிங்கன்னா, குந்தி இங்கே தான் இருக்கணுன்றவார். ஏன்னா பாண்டவனுடைய வீடு இதுதான், அதனால் அவங்க இங்கே தான் இருக்கணும். நீங்கள் போய் உங்கள் ராஜ்ய பரிபாலனெலாம் எல்லாம் சரி பண்ணி நீங்கள் ராஜ்யம் ஆளும்போது பார்த்துக்கலாம், அது வரைக்கும் இவங்க இங்கே தான் இருக்கட்டும், இவங்க வந்து உங்களுடன் சிரமப்பட வேண்டாம் அப்படி சொன்ன உடனே இது பார்க்குறதுக்கு பெருந்தன்மை மாதிரி இருக்கலாம். ரெண்டாவது குந்தியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அஸ்தனாபுரத்தை ஆளுறது தான் நம்மளுடைய மகத்தனம். இவங்க வந்து ஒரு
காண்டாவனம்
காண்டவனத்தை கொடுத்து தனியாக ஒதுக்குறாங்களே, நம்ம இங்கே போகாமல் இருக்கிறது பெட்ரு தான் அப்படிங்கிற அந்த முடிவை தனக்கு சாதகமாக மாற்றிக்கிறாங்க. திருராசன் எடுக்கக்கூடிய முடிவை இவங்க சாதகமாக, நான் இங்கேயே இருக்கிறேன்ப்பா, நீங்கள் போய் எல்லாம் சரி பண்ணிட்டு சொல்லுங்கள், அதற்கு பிறகு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க.
இது ஒரு முக்கியமான கட்டம் தானே சார் இது.
ஆமாம், இன்னும் இந்த முடிவை அம்மா எடுக்கிறது இவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். திருராசன் சொன்ன உடனே அம்மா இங்கே இருக்க மாட்டாங்க, நம்ம கூட வருவாங்கிறது தான் தர்மம் நினைப்பான். அர்ஜுன பீமனும் அதை தான் நினைப்பாங்க. ஆனால் குந்தி வந்து டக்குன்னு அந்த முடிவை வந்து என்ன சொல்கிறாங்க, நான் இங்கே இருக்கிறத நான் விரும்புகிறேன், நான் நீங்கள் அந்த வனத்தை சரி பண்ணி நீங்கள் ஒரு ராஜ்ய பரிபாலனம் பண்ணும்போது சொல்லுங்கள், அப்போ நான் அதை பற்றி யோசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குந்தியினுடைய மனசில் இன்னொன்று இருக்குது, நம்ம பிள்ளைகளுக்கு எதிராக இங்கே என்ன சதி நடக்குதுங்கிற தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா.
ஆமாம், இங்கே இருந்தால் தெரிஞ்சுக்க முடியும்.
இங்கே தான் விதுரர் பக்கத்தில் இருக்கிறாரு, அங்கே என்னென்ன அப்பப்போ நடக்குங்கிற ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம், எதிராக என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்கிறது உள்நோக்கம் இருக்குது. அதன் காரணமாக குந்தி இங்கே இருக்க விரும்புகிறாங்க. ஸோ இந்த மாதிரியாக ஒரு எண்ணங்கள் உடையவங்க எதிராளியினுடைய இடத்துல இருந்து தன்னுடைய காரியங்களை சாதிக்கக்கூடிய பக்குவமான குணம் உடையவங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்க, மேச லக்னத்தில் பிறந்த ம பரணி நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ தர்மன் சக்கரவர்த்தி பட்டம் பெறக்கூடிய அளவுக்கு உயர்ந்துடுறாங்க. இது வந்து அசனாபுரத்துக்கு ஒரு கேள்விக்குறியாகுது. என்னென்னா, அசனாபுரத்தை விட சிறப்பாக ஒரு வனத்தை கொடுத்தவங்க இந்த மாதிரி வந்துட்டாங்களே, இது சரியானது இல்லைங்கிற சகுனியுடைய தூண்டுதலில் சூது விளையாடுவாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அந்த முறையில், ஏன்னா இது வந்து சண்டை போடுறதுக்கு ஒன்றும் இல்லையே, அதனால் வேறு விதமாக அவங்கள டம்மி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் சூது விளையாட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு சூதாட்டத்தில் எல்லாத்தையும் இழக்கும்படி செய்கிறாங்க.
ம்
அதோட பாஞ்சாலிக்கு வந்து ஒரு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்படி அவமானத்தை ஏற்படுத்தும் போது சாபம் விட ஆரம்பிச்சிடறான் பாஞ்சாலி. அப்போ நிறுத்து நிறுத்துன்னு சொல்லி காந்தாரி உள்ளே வந்து சாபம்லாம் விடாதம்மா, நீ உன் நீ என்ன நீங்கள்லாம் என்ன இழந்தீங்களோ அதெல்லாம் நான் திருப்பி கொடுக்க சொல்கிறேன் அப்படி சொல்லி திருப்பி கொடுக்குறேன். இப்போ இந்த காந்தாரி வந்தோடனே தான் குந்தியும் உள்ளே என்ட்ரி ஆகிறாங்க.
இந்த அவமான நேரத்துக்கு முன்பாக குந்தி வரலை.
வரல.
ம்
இதுவரை ஆட போகிறோன்னு தெரிஞ்சும் இவங்க அம்மாவா போய் தடுத்து நிறுத்திருக்கலாமே சூதாடுறது.
தடுத்து நிறுத்த மாட்டாங்க. அதாவது உங்களுக்கு சுமூகமாக போய்கிட்டு இருக்கு. குந்தியினுடைய நோக்கம் அஸ்தினாபுரத்தை தர்மன் ஆளணுங்கிறத தவிர, அவன் சக்கரவர்த்தி பட்டம் பெற்றானா பெரிய இவங்களும் இந்த அஸ்தினாபுரத்தோட பெரிய லெவலில் இருந்தானே, அது அவங்களுக்கு விருப்பம் இல்லை.
பாண்டோட விருப்பமும் அதுதான்.
ஆமாம், பாண்டவோட விருப்பம் அஸ்தினாபுரத்தை தான் ஆளணுங்கிற விருப்பத்தை தான் சொல்லி தான் இவ்வளோ காலம் எல்லாம் அதன்படியே எல்லாம் நடந்திருக்கு. இப்போ இந்த பிரச்சனை முற்றினால்தான் இந்த பகை பெரிதாக மாறும், பெரிதாக மாறினால்தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க அப்படிங்கிறது குந்திக்கு இருந்தனால தான் சைலண்ட்டு. இப்போ காந்தாரி வந்து எல்லாத்தையும் திருப்பி கொடுத்தவொடனே பாஞ்சாலியை வந்து இப்போ சமாதானப்படுத்தும் வகையில் குந்தி இருக்கிறாங்க. ஆனால் துரியோதனன் என்ன பண்ணுறாரு, இந்த எல்லாத்தையும் திருராசன் திருப்பி கொடுத்ததை அவர் திரு துரியோதனன் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறார். அது எப்படி நான் சூதாட்டத்தில் வந்ததை எப்படி நீங்கள் திருப்பி கொடுக்கலாம், அது ஒரு அரசனுக்கு அழகு இல்லை, தர்மனே இதை வாங்கக்கூடாது, நீங்கள் கொடுத்தாலும் இலவசமாக பிச்சை பெற்று ஒரு ராஜ்யத்தை ஆள முடியும், அப்படிப்பட்ட அவமானத்தை நான் தர்மனுக்கு வர்றதை நான் ஏற்றுக்க மாட்டேங்கிறார். நியாயமாக பேசுகிற மாதிரி. எப்படி தர்மன் வந்து ஒரு பிச்சை எடுத்து ஒரு நாட்டை ஆள்றதுன்னா அவனுக்கும் கேவலம் அது, அந்த மாதிரி ஒரு அவமானம் அவருக்கு நேர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேண்டுமானால் இன்னொரு முறை சூதாடலாம். ஒரே ஒரு முறை சூதாடி ஒரு ரெண்டு விதமாக, ஒரு பணைய பொருள் அவர்கிட்ட ஒன்றும் கிடையாது, பணைய பொருளாக பன்னிரெண்டு வருடங்கள் வனவாசம், ஒரு வருடம் அஞ்ஞான வாசம், யாருக்கும் தெரியாமல் ஒன்று. அவர் ஜெயிச்சா நான் போயிடுறேன், நான் ஜெயிச்சா அவர் போகட்டும், இப்படி தான் அந்த அவர் பெறணுமே தவிர இந்த இந்த பன்னெண்டு வருடம் வனவாசம் முடிச்சு வந்து ஒரு வருடம் அஞ்ஞானவாசம் முடிச்சு வந்து அவருடைய ராஜ்யத்தை அவர் பெற்றுக்கொள்வது தான் சரியானது. அல்லது நான் இந்த மாதிரியாக ஒரு சூதாட்டத்தை விளையாண்டு நான் நான் பன்னெண்டு வருடம் வனவாசம் அனுபவிக்கணும், ஒரு வருடம் யாருக்கும் நான் வா தெரியாமல் வாழணும் அப்படின்னு சொல்லி சூதாடி மறுபடியும் தருமனை வந்து சூதாட்டத்தில் தோக்கடிச்சு இப்போ அவங்க வனவாசம் போகிறதுன்னு முடிவாயிடுச்சு. முடிவானவனை இப்போ குந்தி என்ன சொல்லுவாங்கன்னா, மிக ஏன்னா பாஞ்சாலி அவமானப்பட்ட போதே ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க, அஸ்தினாபுரத்தின் மருமகளாக வந்ததுக்கு நான் ரொம்ப வெட்கப்படுறேன், இப்படி ஒரு அவமானத்தை ஒரு மருமகளுக்கு, இந்த அஸ்தினாபுரத்து மருமகளுக்கு இப்படி ஒரு அவமானம் நேர்ந்ததை பற்றி நான் வந்து ரொம்ப வெட்கப்படுறேன் அப்படின்னு சொன்னோடனே அப்போ காந்தாரி வந்து உண்மையிலேயே வந்து வேதனைப்படுவாங்க. ஏன்னா ஒரு பெண்ணு இல்லையா?
ஆமாம், துளி கூட விருப்பம் இல்லாத செயல் தானே அது.
ஆமாம், ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு அவமானம் நேர்ந்ததுன்னா நம்ம அஸ்தினாபுரம் மருமகளுக்கு இப்படி ஒரு அவமானம்னா நம்ம குந்தியும் மருமக தானே, காந்தாரியும் மருமக தானே.
அப்போது இந்த அவமானத்தை வந்து என்ன செய்யுங்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் அவங்க சொன்ன உடனே இந்த பகையை வந்து என்னன்னா அவளை சீக்கிரம் விட மாட்டாங்க. நான் இனி இங்கே இந்த அஸ்தினாபுரத்து மருமகளாக வாழ மாட்டேன் குந்தி சொல்கிறாங்க.
குந்தி சொல்கிறேன். அப்போ இருப்பேன்னவங்க அப்போ இவங்க முடிவு பண்ணிட்டாங்க எப்படியும் போர் வந்துடும்னு.
அப்போ இருக்கேன், நான் இங்கே தான் இருப்பேன். இது ஆமாம் ஆமாம் இது இது வந்து இந்த இதை வந்து எளிதாக விடக்கூடாது. இவங்க உண்மையிலேயே நம்மளை நம்மளுடைய பிள்ளைகளை அழிக்கணுங்கிற முடிவுலேருந்து இன்னும் மாறவே இல்லை அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கிறாங்க. இனி நான் வந்து இந்த அஸ்தினாபுரத்து மருமகளாக நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே விதுரர் சொல்வார், நீங்கள் வந்து போய் அந்த வனத்தில் போய் இந்த கஷ்டப்பட வேண்டாம், என்னுடைய குடிசைக்கு வந்து நீங்கள் தங்குங்க, அது உங்களுக்கு நான் என்னிடம் என்னுடைய வீட்டில் தங்கிறது உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் விதுரர் வந்து கேட்டுக்கொண்டதுக்கிறாங்க. இப்போ தர்மன்னு சொல்கிறாங்க, வேண்டாம்மா, நீங்கள் எங்களுடன் வந்து சிரமப்பட வேண்டாம், நீங்கள் விதுரர் குடிசையில் நீங்கள் தங்கலாம், அது உங்களுக்கு பாதுகாப்பானது, நீங்கள் அஸ்தினாபுரம் அரியமனையில் நீங்கள் தங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுறாங்க.
பாதுகாப்பாக இருக்கும்.
இதை குந்தி ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா இப்போவும் வந்து இங்கே என்ன நடக்குது தகவல் வெளியிலேருந்து சொல்லி போய் கேட்குறத விட விதுரர் வீட்டிலே இருந்துட்டா
முக்கியமான முக்கிய மந்திரி அவர் தானே,
முக்கிய மந்திரி அவர் தான், என்ன நடக்குதுங்கிறது எல்லா விஷயத்தையும் ரொம்ப எளிதாக தெரிந்து கொள்ளலாங்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கிற சிந்தனை. ஸோ இதுதான். அப்போ நீங்கள் இந்த மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் குந்தியினுடைய கதாபாத்திரம் மிக மிக முக்கியமானது. இவங்களுடைய என்ட்ரி பூராவுமே உங்களுக்கு டேர்னிங் பாயிண்ட் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்போ இந்த இடமும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பகையை வந்து இதற்கு மேலே மூடி மூடி மறைக்கக்கூடாது. உண்மையிலே நாங்கள் நீங்கள் இருவருமே எதிரிகள் தான், இனி நட்பு உறவு கொண்டாட முடியாது அப்படிங்கிறத குந்தி இங்கே சொல்லாமல் சொல்லிட்டாங்க.
சொல்லாமல் சொல்லிட்டாங்க.